ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் குரு பகவான் உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்றேனா? உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது? அனைத்து விஷயங்களையும் ஒவ்வொன்றாக சொல்லப் போகின்றேன். முதலில் உன் வாழ்க்கையில் நான் வந்திருக்கின்றேனா என்று நீ தெரிந்து கொள். பிறகு வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடந்திருக்கின்றது என்று இரண்டாவதாக தெரிந்து கொள். நான் உன் வாழ்க்கையில் வந்திருந்தால் மட்டும்தான் இந்த பதிவை உன்னால் கேட்க முடியும். அதேபோல் இந்த பதிவானது உன் கண்ணில் பட்டிருக்கும். மற்றவருக்கு இது கண்ணில் பட்டாலும் சில சிறு விஷயமாகத்தான் தெரியும். ஆனால் இது அற்புதமான விஷயம். நம்முடைய அப்பா மிகப்பெரிய விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றார் என்று என் மீது நம்பிக்கை கொண்டு நான் அவர்களின் இல்லத்திலும் உள்ளத்திலும் இருந்தால் மட்டுமே தான் இந்த பதிவானது அவர்களால் கேட்க முடியும். இதை இதை சவாலாக சொல்கின்றேன் என் செல்ல பிள்ளையே. அதனால் இந்த பதிவு என்பது வாழ்க்கையில் மிக மிக முக்கியம். தவற விட்டு விடாதே என் செல்ல பிள்ளையே. ஒவ்வொரு விஷயத்திலும் என்னுடைய செல்ல பிள்ளை அதீத விஷயம் வாழ்க்கையில் இழந்திருக்கிறது. இந்த குரு பகவான் அதற்காகத்தான் உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்றேன். இப்பொழுது ஒரு சில விஷயத்தை முக்கியமாக சொல்ல போகின்றேன். பிறகு என்ன நடத்தி கொடுக்க போகின்றேன் என்று சொல்ல போகின்றேன். அதனால் கவனமாக கேள். வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏமாற்றத்தில் உன்னுடைய வாழ்க்கையானது தற்காலிகமாக இருக்கின்றது. அதுவும் நம்பியவர்தான் உன் முதுகில் குத்திருக்கிறார். அவர்களுக்கு வாழ்க்கையில் என்னவெல்லாம் பார்த்து பார்த்து செய்ய வேண்டுமோ அனைத்தையும் பார்த்து செய்தாய். ஆனால் இப்பொழுது பாசம் என்ற பெயரில் உன் வாழ்க்கையில் நாடகமாடி பணத்தையும் செல்வத்தையும் சொத்துக்களையும் உன்னிடம் இருந்து பிடுங்கிவிட்டு இப்பொழுது எனக்கு அது சரியில்லை இது சரியில்லை என்று ஒரு சில நபர், அதுவும் நீ உயிராய் நினைத்த நபர்தான் உன் வாழ்க்கையை இப்பொழுது கெடுத்திருக்கிறார்கள். நான் சொல்வது உண்மைதானே? உண்மையெனில் ஆம் அப்பா, இந்த நிலையில்தான் என் வாழ்க்கை இருக்கின்றது என்று இந்த அப்பாவுக்கு நீ குறு மெசேஜை அனுப்பி வைக்க வேண்டும். ஒரு சில விஷயத்தில் என்ன செய்தாலும் உன் வாழ்க்கையில் கெட்ட பெயராகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. எது செய்தாலும் அந்த உறவுகளுக்கு இடையே சிறு நல்ல பெயர் கூட கிடைக்கவில்லை. ஆனால் நீ உதவி ஆனால் செய்யும் பொழுது பல்லை இழித்துக் கொண்டு பல விஷயத்தை செய்வது போல செய்கிறார்கள். ஆனால் காரியம் கச்சிதமாக முடிந்தவுடன் இது எல்லாம் ஒரு விஷயமா, இதையெல்லாம் நீ செய்து விட்டால் மிக பெரிய விஷயமா என்று உன்னை எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளவு அலட்சியமாக உன்னை பேசுகிறார்கள். என் செல்ல பிள்ளையே, நான் சொல்வது உண்மைதானே? பிறகு என் செல்ல பிள்ளையே, ஒரு சில நபரை ஐயோ பாவம் என்று உதவிகளை நீ செய்தாய். உன்னிடம் இல்லை என்றாலும் சில விஷயத்தில் உதவி கேட்டு விட்டார்களே, பழகிவிட்டோமே என்பதற்காக பல உதவிகளை செய்தாய்.
மிகப்பெரிய பள்ளத்தை உனக்கு நோண்டி விட்டார்கள். அதில் வாழ்க்கையில் கொடுத்ததை கேட்டதற்கு நீ எதிரி என்று துச்சமென தூக்கி எறிந்து விட்டார்கள். இப்படியெல்லாம் என்னுடைய தங்க பிள்ளை மற்றவர்களுக்கு நல்லதை செய்து செய்து ஒவ்வொரு தருணமும் வாழ்க்கையில் மிகப்பெரிய அவமானத்தையும் கஷ்டத்தையும் உறவுகள் பிரிவதையும் உறவுகள் செய்த துரோகத்தையும் வாழ்க்கையில் அதிகமாக சந்தித்து விட்டது. இனிமேல் என் வாழ்க்கையில் வாழவே கூடாது, எனக்கு வாழ்க்கையே வேண்டாம் என்று மன விரக்தியில் இருக்கிறாய். அந்த அந்த விரக்தியில்தான் செல்ல பிள்ளையே இந்த அப்பா தாங்கிக் கொண்டு இப்பொழுது உன் இல்லம் தேடி உள்ளம் தேடி இருக்கின்றேன். காரணம் என்ன தெரியுமா? நீ செய்தது அனைத்தும் தர்மம், நீ செய்தது அனைத்தும் உண்மை, நேர்மை வழியில்தான் நீ நடந்தாய். அந்த ஒரு நல்ல எண்ணத்திற்காகவும் நீ செய்த நல்ல காரியத்திற்கும் நன்றி கெட்ட மனிதர்கள் மறந்துவிடலாம். ஆனால் இந்த அப்பா என் செல்ல பிள்ளையை உயர்த்துவதற்காகவும் நியாயத்தை வழங்குவதற்காகவும் உன் முன்னேற்றத்தை நான் கொடுப்பதற்காகவும் அதே போல வீண் பழி சுமத்தி வாழ்க்கையை வாழவே வேண்டாம் என்று விபரீதமாக பேசியவர்களும் உன்னை அலட்சியம் செய்தவர்களும் உன் கண்ணீருக்கு காரணமானவர்களையும் அனைவருக்கும் பதிலடி கொடுப்பேன். இந்த அப்பா உனக்கு நிச்சயம் ஆசீர்வாதம் வழங்குவேன். இதற்காகத்தான் இந்த குரு பகவான் உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறேன். புரிகிறதா நான் ஏன் வந்திருக்கின்றேன் என்று? இப்பொழுது நீ என்ன செய்ய வேண்டும் அதையும் சொல்கின்றேன். எதிர்காலத்தில் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது என்று சொல்லுகிறேன். முதலில் தைரியமாக எழுந்திரு. வாழ்க்கையில் நல்லதை செய்து கொண்டிருந்ததால் தான் நான் இப்பொழுது இந்த கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் எவர் வாழ்க்கையையும் கெடுக்கவில்லை, எவருக்கும் பொய்யான வாக்குகளை நான் சொல்லவில்லை. ஒவ்வொரு தருணமும் நல்லது செய்தேன், அவ்வளவுதான். ஆனால் நன்றி கெட்ட மனிதர்கள் என் நன்றியை மறந்திருக்கலாம். ஆனால் என் குரு பகவான் என் வாழ்க்கையில் வந்திருக்கிறார். எப்படி உயர்த்தி தர வேண்டுமோ, உயர்வை காட்ட வேண்டுமோ, எனக்கு நியாயத்தை வழங்க வேண்டுமோ அவர்கள் அனைத்துமே பார்த்து கொள்வார்கள். என்னுடைய அப்பா இருக்கும் பொழுது எனக்கு என்ன கவலை என்று தைரியமாக இந்த பதிவை முழுமையாக கேட்ட பிறகு எழுந்து உன் கடமைகளை செய். முதலில் உன்னுடைய கடமைகளை செய்ய முடியவில்லை என்றாலும் என்னுடைய திருக்கோவிலுக்கு வா, உனக்கு தைரியத்தை கொடுக்கிறேன். என் திருக்கோவிலில் இருந்து அகல் தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு உன் கடமைகளை, உனக்கு பிடித்த விஷயத்தை எதுவானாலும் செய். நிச்சயம் அதில் வெற்றி மட்டுமே கிடைக்கும். உனக்கு வழியே இல்லை என்றாலும் நான் வழியாக்கி உன்னை வாழ வைத்து உனக்கு வழிகாட்டியாய் நான் அமைகிறேன். ஆனால் தைரியமாக நான் இருக்கின்றேன் என்று முழுமையாக என்னை நம்பி வர வேண்டும். என்னை நம்பி வருபவர்களை நான் நிச்சயம் கண்டிப்பாக எந்த எல்லையில் இருந்தாலும் உன்னை நான் காப்பாற்றுவேன். ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து கொண்டு நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா என்று அலட்சிய எண்ணத்தோடு வரக்கூடாது என் செல்ல பிள்ளையே. இது உன்னுடைய குரு பகவான் ஆணித்தனமாக சொல்கின்றேன். என் செல்ல பிள்ளையே, ஒவ்வொரு விஷயத்திலும் நான் உயிருடன் இருந்து உன் வாழ்க்கையை காப்பாற்றுவேன், கரை சேர்ப்பேன். ஒவ்வொரு விடியலும் என்பது நான் நான் வந்த பிறகு நிச்சயம் உன் வாழ்வில் மிகப்பெரிய அதிசயமெல்லாம் நடக்கும். ஆனால் என் செல்ல பிள்ளையே, கவனமாக இரு. கூடிய விரைவில் வருங்காலத்தில் மிகப்பெரிய வெற்றியானது நீ சந்திக்கப் போகின்றாய். அந்த தருணத்தில் உனக்குண்டான மாற்றங்களும் மகிழ்ச்சிகளும் வரும் தருணத்தில் வாழ்க்கையில் நீ இழந்த மனிதர், துரோகம் செய்த மனிதர், விடுதல் செய்த மனிதர்கள் எல்லாம் உன் காலடியில் விழுந்து உன்னுடைய சொத்துக்களையும் பணங்களையும் உன்னுடைய வெற்றியையும் பறிக்க பார்ப்பார்கள். அனைத்துமே நீ உஷாராக இருக்க வேண்டும். இந்த அப்பா சொல்லிக் கொடுக்கும் விஷயங்களை நீ தைரியமாக கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது கஷ்டகாலம் முடிய போகின்றது. உன்னுடைய சுப மங்கள காலம் தொடங்க இருக்கிறது. அந்த தருணத்தில் பிரிந்தவர், அதே போல உன்னை ஏமாற்றியவர், அங்கு மிகப்பெரிய கஷ்டம் உன் வாழ்வில் நடந்திருக்கும். ஏனென்றால் என்ன விதை விதைத்தார்களோ அதைத்தானே அறுவடை செய்ய முடியும். அதை அறுவடை செய்வார்கள். அப்பொழுது நீ உயர்வாய், உன்னுடைய வாழ்க்கை உயரும். உன்னுடைய செல்வங்கள், பொருட்கள், சொத்துக்கள் அனைத்தும் நீ இழந்ததை பல்லாயிரம் மடங்கு உனக்கு உயர்த்தி உன் வாழ்க்கையை உயர்த்தி நான் வாழ வைக்கப் போகிறேன். இந்த தருணத்தில் உன்னை ஏமாற்றியவர்கள் எல்லாம் உன் காலடியில் விழுந்து ஒட்டிக்கொள்ள வருவார்கள். மன்னிக்க கூடாது என் செல்ல பிள்ளையே. ஏனென்றால் அவர்கள் உன்னுடைய அன்புக்காக வரவில்லை, உன்னுடைய வெற்றியை பறிப்பதற்காக வருகின்றார்கள். இந்த ஆகையால் இந்த விஷயம் உன் எதிர்காலத்தில் நடக்கவிருக்கிறது. உனக்கு இனிமேல் வெற்றி காலம் தொடங்கிவிட்டது. இந்த வாழ்க்கை என்பது உன்னை வாழ வைக்க இந்த குரு பகவான் உன்னிடம் வந்திருக்கின்றேன். தூற்றியவர்கள் எல்லாம் தூற்றட்டும், உன்னை போற்றுபவர்கள் எல்லாம் போற்றட்டும். அதை பற்றியெல்லாம் ஒருபொழுதும் சிந்தனை சிந்திக்காதே. உன் வாழ்க்கை உயரப்போகிறது. உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொடுக்க போகின்றேன். எப்பேற்பட்ட கஷ்டங்கள், எப்பேற்பட்ட தடைகள், எப்பேற்பட்ட போராட்டங்களை எல்லாம் சந்தித்து வந்தாயோ அதற்கெல்லாம் பலன்கள் அதிகரிக்க போகிறது. இரட்டிப்பாக நான் உன் வாழ்க்கையில் கொடுக்க போகிறேன். ஒவ்வொரு விடியலும் என்பது உனக்கு மகிழ்ச்சிகரமாகவும் மங்களகரமாகவும் இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலும் இனிமேல் நீ முன்னேற்றத்தை சந்திப்பாய். அந்த முன்னேற்றத்தால் பல ஏமாற்றத்தை சந்தித்த நீ மறுமுறை நீ ஏமாற்றத்தை சந்திக்க கூடாது. அதனால் தான் இப்பேற்பட்ட விஷயத்தை நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் செல்லமே, உன்னுடைய கஷ்டகாலம் முடிந்துவிட்டது.
சந்தோஷ காலம் என்பது இன்றிலிருந்து இல்லை, இந்த நிமிடத்திலிருந்து தொடங்கிவிட்டது என் செல்லமே. இந்த பதிவை முழுமையாக கேட்டதிலிருந்து உனக்கு எல்லா நன்மைகளையும் நான் நடத்தி வைப்பேன். பிறகு இந்த அப்பாவுக்காக ஒரு காரியத்தை செய். உன்னை போல பல பேர் கஷ்டத்தில் இருக்கின்றார்கள். அந்த நபர்களுக்கெல்லாம் உன் பொன்னான கரங்களால் இந்த அப்பாவின் பதிவை அனைவருக்கும் பகிர்ந்துவிடு. இன்னும் உன்னுடைய அனைத்து விஷயங்களையும் நிறைவேற்றி கொடுப்பேன். என்னுடைய என்னுடைய அருளும் ஆசியும் உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் நிறைந்திருக்கும். அதனால் இந்த பதிவை அனைவருக்கும் பகிர்ந்து விடு என் செல்லமே. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. நன்றி.